நம்ம ஆரணியிலிருந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கொங்கராம்பட்டியிலிருந்து ஜோதிடர் ஜோதிடர் தளபதி சங்கத்தின் தளபதி திரு சேட்டு அவர்கள் நம்மை பேச வருகிறார். அவருக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பு வருகிறோம்.
ஆமாம் சார். ஆ இப்படி இப்படி அந்த சார்
ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய சங்கத்தின் தலைவர் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்.
மைக் இந்த இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. ஆமாம்,
அப்படியே நீங்க வெளியே போய்
இது இது அன்லிஸ்ட்டை போட்டுக்கலாம், அன்லிஸ்ட்டை போட்டுக்கலாம்.
Welcome to back. முதல்ல ஐயா சொன்ன மாதிரி ஒரு அருமையான உணவு கொடுத்த வாராய சங்க உறுப்பினர் தலைவர் பேர் அனைவருக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். இப்போது உங்கள் முன்னே கண்ணமாவன் சேகர் ஜோதிடர் இப்போ வந்து தமிழ் சங்கத்தின் சார்பாக பேச வந்துள்ளேன்.
இல்லை இல்லை, அது கிராஸ் ஆகுது.
நாம் முதலில் இப்போது வேலூர் என்றாலே ஒரு வீரர் விளைந்த மண். எப்படி ராணுவத்திற்காக உழைப்பவர்கள் அதிகமாக இருக்கும் மாவட்டம் தமிழ்நாட்டிலே வேலூர் மாவட்டம். ஆகவே முதலில் அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.
ஆன்ல இருக்குது, ஆன்ல இருக்குது.
சிந்து வெற்றி
ஆபரேஷன்
ஆபரேஷன் சிந்து ஆபரேஷன் சிந்து வெற்றிக்காக ராணுவ வீரர்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்று அண்ணாரு உற்சாகம் ஒரு கை தட்டல் கொடுப்போம். ஐயா வீடு எடுக்கலாம் எல்லாரும். ஏன்னா அவரு அவர் இல்லைன்னா நாம் இங்க இருக்க முடியாது. இரவு பகலாக அவர் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கார்கள். அதனால அவர்களுக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்துவோமாக. நன்றி, வணக்கம். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நம்ம வாரா சங்க தலைவர் பாலசாமி அவர்களுக்கும் மற்ற உறுப்பினர், செயலாளர் மற்றும் மறுபடியும் அமர்ந்திருக்கும் ஜோதிட சகோதரர்களுக்கும் ஜோதிட சகோதரிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நான் எப்பவும் பேசுவதென்றால் ஒரு கேள்வி வச்சுதான் பேசுவேன். நான் அவளை இன்னைக்கு ஒரு கேள்வி வைத்துவிட்டு அப்புறம் ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது நம்ம கிட்ட கஸ்டமர் வருவாங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு. நிறைய வம்பு வழக்கு கேஸ் கோர்ட்டில் வருவாங்க. ஐயா இது எப்ப முடியும், இதுக்கு என்ன வழி என்று அந்த கேஸுக்காக கேட்பார்கள். அதற்கு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு ஜோதிடர்கள் கொடுத்தா அந்த கேஸ் முடிஞ்சு போச்சு. எப்படி ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுத்தீங்களா எப்படி ஒரு கேஸ் எத்தனை வருஷமா இருக்கட்டும் கேஸ் முடிஞ்சு போயிடும். ஆயிரத்தி இருநூறு மட்டும் போதுங்க ஐயா. அந்த ஜோதிடர் யார் என்று ஆமா, அந்த ஜோதிடர் யார் என்றால் அவர் இங்கே இருக்கிறார். இந்த அரங்கில் இருக்கலாம், இந்த மேடையில் இருக்கலாம், பாலையா இருக்கலாம், இல்ல இந்த அரங்கில் அமர்ந்திருக்கும் சிவலிங்க இது சரி இல்லையா? யார் வேணா இருக்கலாம். அந்த பேரு இங்கே இருக்கிறார். அவர்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா உங்க கேஸ் முடிஞ்சு போச்சுங்க. அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கம்மா, எத்தனை பேர் தெரிஞ்சு நான் அவரை கை தூக்கும் போது இங்கே இருக்கிறார். ஆளை அவ்வளவுதானா? குறையா தான் இருக்கீங்களா? அப்ப உங்களுக்கு குறையா இருக்கிறதுனால போன் நம்பர் சொல்றேன், நீங்க மட்டும் சொல்லிடுறேன், கேட்டுக்கங்க. எல்லா இடம் இங்கே சொல்லுவா. குறைஞ்ச ஆளா இருந்தா போன் நம்பர் சொல்லிடுறேன், double eight two double five three two zero double eight. கேட்டீங்களா உங்களுக்கு மட்டும் சொல்லிடுறேன். ஆ ஓகேங்களா? எல்லாரும் வந்தா கடைசியில அந்த வேறு யார் இங்க இருக்கிறாருன்னு நான் சொல்லிவிடுகிறேன். இதான் வேறு கேள்வி. ஓகே, அடுத்தபடியாக நாம் நம்ம ஐயா ஐயா என்னங்க ஐயா double eight two double five three two zero double eight double eight. ஓகேவா? நான் ஐயா பாலையா நம்ம குருநாதர், என்னுடைய குருநாதர் ஒரு ஒன்றரை வருஷம் எனக்கு இந்த அறிமுகம் ஆனதிலிருந்து என்னை இந்த அளவுக்கு நிறைய நாளை மீட்டிங் பேச வைத்து விட்டார். அதில் இந்த ஆபீஸ்ல வந்து மீட்டிங் போட்டு என்னை ரொம்ப சிறப்பாக வகித்தார். அதுவும் இல்லாமல் இப்போது போன வாரம் ஒரு யூடியூப் சேனலை என்னை ஓபன் பண்ண வைத்து விட்டார். அப்படின்னா எந்த அளவுக்கு என்னை வைத்திருக்கிறாருன்னு பாருங்கள். அவருக்கு ஒரு வாழ்த்து பாராட்டு தெரிவித்துக் கொள்ளலாம். அந்த யூடியூப் ஓபன் பண்ற அளவுக்கு என்னை வளர்த்து இருக்கிறாருன்னா எவ்வளவு பாராட்டு பாருங்கள். ஆமா, காட்டிட்டாரு. நம்மளுக்கு அந்த அந்த ஊக்கத்தை கொடுத்திருக்காரு. அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஆமா, எப்படின்னாக்கா நான் ஒரு வேற ஒரு சேனல்ல போய் பேசிட்டு இருந்தேன் ஐயா. அவங்க வந்து பேசும்போது இந்த இந்த பாகிஸ்தான் இங்க வாரத்துல அதை வந்து மறைமுகமா சொல்லியிருந்தேன். அதை வந்து சித்திரை மாசம் வெயிலே இல்லாத அளவுக்கு கத்திரி வெயில் நல்ல மழை பெய்யும்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் அவர் டிலீட் பண்ணிட்டாரு. எனக்கு மன வருத்தமாச்சு. ஒண்ணு போன் பண்ணி பாலாஜி சொன்னேன், இந்த மாதிரி நடந்ததுங்க. என்னன்னா எதுக்கு நீ ஐம்பது ரூபாய் பேசுற, நீங்க ஒன்று ஓபன் பண்ணுனாரு. ஓபன் பண்ணி பார்த்து பிறகு பதினஞ்சு ஒரு வாரம் ஆச்சுங்கய்யா. ஓபன் பண்ணிட்டு முதல் வீடியோ சாயத்தை ஒன்று போட்டேன், ரெண்டாவது வீடியோ ஒன்று போட்டேங்க ஐயா. ராகுகேது பொது பலன் போட்டேன். அது சொல்லியிருந்தேன் பொது பலன்ல கடலுக்கு ஒரு கப்பல் கப்பல் கடல்ல வந்து கப்பலுக்கு ஒரு விபத்து ஏற்படும் சொல்லியிருந்தேன். சொல்லி ஒரு வாரம் ஆச்சு. நேற்று கப்பலுக்கு மூழ்கி போச்சு எர்ணாகுளத்துல. பாத்தீங்களா நியூஸ் யாராவது பார்த்துருப்பீங்க? சொன்னது பத்தே நாள் நடந்து போச்சு ஐயா. சோ அதனால நான் இதெல்லாம் வந்து ஐயா சொன்ன ஐடியா வந்து நான் ஓபன் பண்ணியிருக்கேன் ஐயா. இப்போது நாம் ஒரு பொருள் ஒரு சில வார்த்தைகளை சொல்லிவிடலாம். இப்போ திருமணம் நடக்குது, கல்யாணம். இதெல்லாம் ஒரு நான் என்னோட அனுபவத்தை சொல்றேன் இல்லையா, நான் புக்கு படிச்சதுல அவ்வளோ அவ்வளோ விஷயம். இப்போ கல்யாணம் நடக்குதுனாக்கா டைவர்ஸ் ஆகுது. எப்படி டைவர்ஸ் ஆகுது எல்லா காலம் தெரியும். இந்த காரணம் உண்டா இந்த காரணம் இதுவாக டைவர்ஸ் ஆகும். எவ்வளோ ஆறு நாள் ஆறு மாசம் கழிச்சு ஆகும், ஒரு வருஷம் கழிச்சு ஆகும், ஏன் ஐம்பது வருஷம் டைவர்ஸ் ஆகுது, வேற மெத்தத்துக்கு டைவர்ஸ் ஆகும், இருக்குதா இல்லையா? ஆனா இப்போ நான் அந்த சப்ஜெக்ட் வரல. கல்யாணம் ஆனாலும் ஒரு வாரத்துல டைவர்ஸ். எப்படி ஒரே வாரத்துல பிச்சுக்கு விடும். சோ அது எப்படி, அதை பத்தி ஒரு சுருக்கமான விஷயம். ஏன்னா இதெல்லாம் ஜாதகத்துக்கு தெரியும். ஒரு வாரத்துல டைவர்ஸ் ஆகுது பொறுத்து பார்க்கும்போது வரும். ஏன் யாரும் சொல்ல மாட்டாங்க? ஏன் சொன்னாங்களா? நம்ம எதுவும் வம்பு.
சொல்ல மாட்டாங்க. சரி விதி பேர் நட விட்டுருவாங்க. ஒரே வாரத்துல இப்ப கல்யாணம் ஆகுதுன்னாக்கா மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு போறான்னு வச்சுக்கோ, பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட போவோம். அவன் பையன் என்ன பண்ணா விளையாடி விளையாடி போவான். ஒரு நாள் பார்க்க ரெண்டு நாள் பார்க்கும், அப்படியே விளையாடி விளையாடி போயிட்டு வரும்போது நாலு நாள் ஆகும். உடனே நாலு நாள் என்ன வந்து போன் பண்ண வீட்டுக்கு அப்பா அம்மா போன் பண்ணி என்ன வந்து கூட்டு போறீங்களா, நான் தூக்கி போட்டு சாப்பிட்டுமான்னு வீடு வரைக்கும் கொண்டு வராங்க அப்பா அம்மா. என்னடா வந்து என்கொயரி பண்ணாக்கா அவங்க ஆண்மை இருக்காதுன்னு. எப்படி ஆண்மை இருக்காது? ஒரு நாள் சாப்பிடுங்க, மேக்சிமம் ஒரு வாரத்துக்கு மேல இருக்காது. அது புரியுது போதா? அப்படி நாங்க தோராயமா ஒரு எப்படி சனிக்கு ஐந்தில் மாந்தி இருந்தால் இது நடக்கும். எப்படி சனிக்கு ஐந்தில் மாந்தி இருந்தால் இது வாய்ப்பு இருக்குதுங்க ஐயா. சரி, அடுத்தது ஒரு அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு மேல பிரிஞ்சு போறாங்க, அந்த பொண்ணு ஏற்கனவே லவ் பண்ணிருக்கலாம் இல்லையா? அந்த பொண்ணு அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து வீட்டுக்காரர் போ வீட்டுக்காரர் வந்து அந்த பொண்ணை தொட போறான்னு வச்சுக்கோ. அந்த பொண்ணு அம்மா என் தொடாத ஒரு மூணு நாள் வெயிட் பண்றேன் அப்படின்னு. சரி மூணு நாள் வெயிட் பண்ண சொல்லி பொண்டாட்டி சொல்லி அவனும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாப்போம். சரி போனா பண்ண ரெண்டு நாள் மூணு நாள் நாலாவது நாள் போனா லவ் பண்ற நாளை வச்சு ஓடி போடும். எப்படி நாலாவது நாள் லவ் பண்ற பண்ண அது ஏன் வெளியே போயிடல போக மாட்டாங்க. எல்லாம் செலவு வச்சு கத்திரி வச்சு கல்யாணம் எல்லாம் பார்த்துட்டு நாலாவது நாள் ஓடி போயிடும். இதுவும் ஒரு வாரம் நடக்குது கல்யாணம் நாள். இதுவும் ஜாதகம் தெரியும், யாரும் சொல்ல மாட்டாங்க. இதே எப்படின்னா கோச்சார செவ்வாய் ஜென்ம செவ்வாய் புதன் எட்டாம் பார்வை பார்த்தா இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? அடுத்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதுவும் ஒரே வார்த்தை டைவர்ஸ் ஆகாது. பொன் ஜாதகம் பையன் ஜாதகம் பாருங்க. பொண்ணு ஜாதகத்துல செவ்வாய் என்ன வீட்டுல இருக்குதோ அதே வீட்டுல ஆண்கள் சனி இருந்தால் ஒரு நாள் கீரை இல்லை மாதிரி இருந்துட்டு ஒரே வாரத்துல போன் பண்ண அம்மா அம்மா இங்க வந்து கூட்டு முறையில் நான் போலீஸ் ஸ்டேஷன் போட்டுவேன், எனக்கு இங்க தாங்க முடியாது போட மாட்டேன்னு ஒரே வாரத்துல டைவர்ஸ் ஆயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு எடுத்தோடனே பார்த்தோன்னே ஒரு அறிகுறியாக இதை நம்ம எடுத்துக்கலாம். சரி, அடுத்து வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு இந்த நம்ம கோயிலெல்லாம் போக சொல்றாங்க இல்லையா, நம்ம பொருளத்தில் போனா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. ஸோ அதோட இன்னொன்னு ரகசியம் ரகசியம் என்னன்னா அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் சூட்சமம். அப்பனாக்கா நம்ம என்ன நட்சத்திரம் பிறந்திருக்கிறோமோ அது பத்தொன்பதாம் நட்சத்திரம் கோயில் போய் பாருங்க, வெற்றி நிச்சயம். அப்ப பத்தொன்பதாம் என்ன நட்சத்திரம் வரும், நம்ம நட்சத்திர அதிபதியுடைய நட்சத்திரம் தான் அது வரும். இப்போ உதாரணமாக பூரா இது பரணி நட்சத்திரம் பிறந்துக்கிறான்னு வச்சுங்க, ஒருத்தர் அவருடைய நட்சத்திரம் பிறந்து அது அதிபதியாக சுக்கிரன். பரணி நட்சத்திரம் பத்தொன்பதாம் நட்சத்திரம் பூராடை வரும். பூராடை பத்தொன்பது பூரம் வரும். பூரத்தை பத்தொன்பது பரணி. அப்படியே ரத்த பேர் சுத்துவாங்க பாருங்க, அதே நட்சத்திரம் தான் வரும். சுத்தி சுக்கிர நட்சத்திரத்திலே ஒரு பத்தொன்பது இதுலயே இருக்கும். அப்போ ஆனா பத்தொன்பது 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 வரும். அப்ப என்ன ரகசியம்? வெற்றிக்கு வெற்றி, நம்ம நட்சத்திரம் வெற்றி, அதே மாதிரி அதே வெற்றி பத்தொன்பது நட்சத்திரம் அதே நட்சத்திரம் தான் வரும். இது ஒரு சூட்சுமம். இதை வந்து கை வந்து பாருங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அடுத்து பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு இந்த இந்த நம்மளுடைய ஒரு சில நட்சத்திரத்தை பார்த்துட்டோம், டைவர்ஸ் ரெண்டு பாடம் தான் சொல்ல வரணும் நான், ஏன்னா அதுக்கு டைம் எடுத்துக்கல. ஸோ முதல்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஜாத ஜோசியர் யார் இருப்பாருன்னு அந்த பாயிண்ட் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
அதாவது வந்து ஒருத்தர்கிட்ட, அதாவது நம்ம வந்து ஜோசியரை வந்து ஒரு கடவுளா நினைக்கிறோம். உயிருள்ள கடவுள் யாரு? ஜோசியர் இருக்காங்களா இல்ல? உண்மையான கடவுள், உண்மையான ஒரு ஜோசியர் வந்து உயிருள்ள கடவுள். அதுக்கு அடுத்து யார் உயிருள்ள கடவுள்? ஜட்ஜி இருக்கா இல்லையா? ஜட்ஜிக்கு உயிருள்ள கடவுள், உயிர் எடுக்கவும் முடியும், உயிரை காப்பாற்ற முடியும் ஜட்ஜி. அதே மாதிரி தான் ஜோசியர், நல்ல ஒரு ஜோசியர் உயிரை கொடுக்க முடியும், காப்பாற்ற முடியும். ரெண்டு பேரும் ரெண்டு தராசு வச்சுக்கோங்க. ஜட்ஜி ஒரு தராசு, ஜோசியர் ஒரு தராசு. உங்ககிட்ட ஒரு கேஸ் இருக்கிற மாதம் மாதம் வாய்தா வரும், போய் ஜட்ஜி பாக்குறாரு ஒரு மாசம். அதே நாள்ல வந்து அதே மாசம் ஒரு ஜோசியரை பாரு, ஐயா அந்த மாசம் நூறு ரூபாய் கொடுத்துட்டு வாங்க. இப்படியே பன்னெண்டு மாசம் ஜோசியரை பாக்குறீங்க, ஜட்ஜி பாக்குறீங்க, ஜோசியர் பாக்குறீங்க, ஜட்ஜி பாக்குறீங்க. ஜோசியர் பீஸ் எவ்வளோ? நூறு. பன்னெண்டு மாசம் எவ்வளவு ஆச்சு? ஆயிரத்தி இருநூறு. பதினாலு மாசம் கேஸ் முடிஞ்சு போயிடும். அப்ப இந்த புரோட்டோன் என்ன பண்ணுது? இந்த ரெண்டு கடவுளை கிட்ட பேசி மறைமுகமா கேஸ் முடிச்சு விட்டுருது. இப்ப சொல்லுங்க, என் ஜோசியர் யாரு? இங்கே இருக்கீங்களா? எல்லாரும் ஜோசியர் கூட அந்த கடவுள் எல்லாம் நீங்க தான் நீங்க. சோ ஒரு உண்மையான ஜோசியர் இந்த மாதிரி பன்னெண்டு முறை அவர் வந்து பார்த்தா கேஸ் இருந்தா கேஸ் முடிஞ்சு விடும். இது பிராக்டிகலா நடந்திருக்கு. அதை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு இருக்கு. ஓகே, சுருக்கமா முடிச்சுட்டேன்.
நன்றி சார், நன்றி சார்.
ஓகே.
ஆபரேஷன் சிந்தூர் சொன்னாங்க. வேலூர்ல சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அதிகமான டிஃபென்ஸ் பர்சனல் இருக்கிறது வேலூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆ ஓகே.
அதாவது பழைய வேலூர் டிஸ்ட்ரிக்ட், திருவண்ணாமலை வேலூர் டிஸ்ட்ரிக்ட், இப்போ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். அதுல இருந்து வராரு. அதுவும் பர்டிகுலரா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லயே ஹையஸ்ட் பிளேஸ் வந்து அவர் வில்லேஜ் தான், கொங்கராப்பட்டு. கம்மவான்பேட்டை. கம்மவான்பேட்டை. அங்க அவர் வீடு ஊருக்கு, அவர் ஊர் தான் அது. ஸோ அதுல ஒரு வீட்டுக்கு ஒருத்தராவது ரெண்டு பேர், ஒருத்தர் இல்லை ரெண்டு மூணு தலைமுறையா மிலிட்டரி தான் இருப்பாங்க.
இல்ல, மூணு தலைமுறை ஐயா, மூணு தலைமுறை மிலிட்டரியா வீட்டுல மூணு தலைமுறையா இருப்பாங்க.
ஸோ அதனால அந்த ஒரு ரத்தம் துடிக்குது அவருக்கு, ஐயாக்கு. அதான் தளபதின்னு பேர் வச்சிருக்காங்க.
வீர தளபதி சார்.
அவரு ஜாதகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அவருக்கு. சேட்டு பின்னி எடுக்கிறார். சந்தோஷம், ரொம்ப நன்றி சார், நன்றி. அடுத்தபடியாக.